ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரன்நாமம் ஆயிரத்தில் பரம்பொருளான சிவபெருமான நம்மளோட செயல்னாலேயோ சாதனையினாலேயோ நம்ம சாமர்த்தியத்தினாலேயோ அவரை அடைஞ்சிட முடியாது. அப்போ எதனால் அடையலாம்னா பக்தியினால், நல்ல பக்தியினால் அவர் அடையலாம் அப்படின்னு சொல்லித்து அடுத்த எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருநாமம் ஓம் ஹர்யக்ஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா சிங்க வடிவினர் அப்படின்னு அர்த்தம். சிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சிங்கமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. திருமால் சிங்கமாக இருக்கார், நரசிங்கமாக இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் சிவபெருமானையும் இங்கே சிங்க வடிவத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவாகவே நம்ம உலக வாழ்க்கையிலேயே ஒருத்தர் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தால், ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருந்தால், பெரிய பெரிய சாதனைகள்லாம் சாதிக்கக்கூடியவராக இருந்தால் அவரை நாம் என்ன சொல்லுவோம்? பெரிய சிங்கம் சார், அது ஆம்பளை சிங்கம் அப்படின்லாம் சொல்கிறோம். இது ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னா, விலங்குகளுக்கு காட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடிய அந்த சிங்கம் அப்படின்னாலே அந்த கம்பீரம், அது அப்படி வந்தது அப்படி நின்னுது அப்படின்னாலே அது தனி ஒரு கம்பீரத்தோடு அந்த இடமே இருக்கு இல்லையா. அதை போல் எத்தனை தேவர்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் நடுப்புற தேவர்களோட சிங்கமாக யார் இருக்கார்? சிவபெருமான் இருக்கார். அவ்வளவு கம்பீரம், அவ்வளவு ஒரு அவர்கிட்ட உள்ள மகிமை. அப்படி இருக்கிறதுனால தான் அவரை ஹரியக்ஷாய நமஹா அப்படின்னு நமக்கு சிங்க வடிவமாக சொல்லியிருக்கு. இதுக்கு ஏத்தாப்புலேயே அவர் சிங்கமாகவும் வந்து அருள்லாம் பண்ணியிருக்கார். திருப்புகலூர் அப்படிங்கிற இடத்துல தேவார மூவரில் ஒருத்தரான அப்பர் சுவாமிகளை சிங்கமாக வந்து தான் அப்படியே எடுத்து முழுங்கினார் அப்படின்னு நமக்கு முன்பே பார்த்துருக்கோம்.
அங்கே சிங்கமாக வந்திருக்கார். இன்னும் இவர் சிங்கமாக பாலனை காத்த லீலை அப்படின்னே ஒரு லீலை, தியாகராஜ லீலையில் சிங்கமாக ஒரு பாலனை காத்தார் அப்படின்னு, குழந்தையை காப்பாற்றினார் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, நாரதர். நாரதரோட பெருமையே என்ன, அவர் திரிலோகத்திலையும் மூணு மூவுலகத்திலையும் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருப்பார். இவர் சஞ்சாரம் பண்ணிட்டு போகிற இடத்துல வீணையை வச்சுன்னு கையில் பகவானோட திருநாமத்தை சொல்லிண்டு பாடிண்டு இப்படி தானே போயின்னு இருக்கார். அப்படி போகிறவர் எல்லா இடத்துலையும் பக்தியை உபதேசம் பண்ணுறார். நாரதர்னாலே அவரால் என்ன பண்ணுறார், நாரத பக்தி சூத்திரம் அப்படின்னு பக்திக்கு பற்றி அவர் எப்படிலாம் உபதேசம் பண்ணியிருக்காருன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி போகிற இடத்தெல்லாம் பக்தியை அவர் உபதேசம் பண்ணிண்டு நல்ல உபதேசத்தை பண்ணிட்டு அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதே கங்கை யமுனை பாயிற அந்த கரையில் வரார். வந்தால் சுயம்புவாக இருக்கக்கூடிய சிவபெருமானெல்லாம் தரிசனம் பண்ணுறார். இப்படி இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இவரோட யாத்திரை தொடர்ந்துட்டே என்ன பண்ணுறார், தென் திசையை நோக்கி வர்றார். தென் திசையை நோக்கி வரத்தே நடுப்புற விந்திய மலை. அந்த விந்திய மலையில் அந்த மலை, காடு, குகை இதெல்லாம் தாண்டி வர வேண்டியிருக்கு. அப்படி ஒரு வழியாக அந்த ஒரு குகையில் வரத்தே பார்த்தா ஆச்சரியமாக அந்த குகை வாசலில் ஒரு ரொம்ப சோபையோட ரொம்ப அழகோட ஒரு ராஜகுமாரன், ஒரு இளை பாலன் குழந்தை இருக்கான். ஆச்சரியம் என்னென்னா, அவனுக்கு அந்த குழந்தைக்கு ராஜகுமாரனுக்கு பக்கத்தில் பார்த்தாலே தெரியுது இது ஏதோ ராஜா வீட்டு பிள்ளை அப்படின்னு. பக்கத்தில் ஒரு சிங்கம். அந்த சிங்கம் பார்த்துட்டுருக்கு. ஏதான ஒரு சிங்கம் ஒரு அதுவும் நன்ன நன்னா இருக்கிற ஒரு குழந்தைய பார்த்தாக்க ஒரு மனுஷனை பார்த்தா விட்டு வைக்குமோ? உடனே அது அடித்து போட்டு சாப்பிட்றதுக்கு தானே பார்க்கும். ஆனால் இங்கே ஆச்சரியமாக என்னன்னு, இந்த குகை வாசலில் இந்த ராஜகுமாரர் இருக்குது, இந்த குழந்தை இருக்கு, பையன் இருக்கான். சிங்கம் அதுக்கு பக்கத்தில் நின்று பாதுகாத்துன்னு இருக்கு. இதை பார்த்தா நாரதருக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இப்படி இதை பார்த்தாலே சாப்பிட்ணும்னு சிங்கம் அடித்து போடும், அப்படி இருக்கிறது இங்கே என்னமோ காவல் காக்கிறாப்புல பாதுகாத்துன்னு இருக்கே அப்படின்ட்டு இது எதனால அப்படின்னு புரியல. இவர் திருக்கால ஞானியா உடனே ஞான திருஷ்டியினால் பார்க்குறார். இந்த பையன் யாரு, இந்த சிங்கம் என்ன, எதனால இப்படி இருக்குது, பரஸ்பரம் இப்படி விரோதமாக இருக்க வேண்டியது இப்படி இருக்கே, ஒற்றுமையாக இருக்கே, அன்போடு இருக்கே அப்படின்னுட்டு இவர் ஞான திருஷ்டியில் பார்த்தா அப்போ தான் தெரிஞ்சுது இவருக்கு வரலாறு, இந்த பையனோட வரலாறு தெரியுது. மகாகாளேஸ்வரோட பக்தர், பரம பக்தர், அவந்தி தேசத்து ராஜா. அவந்திகாபுரி அவந்திகாபுரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உஜ்ஜயினிக்கு பேர் அவந்திகாபுரி அப்படின்னு பேர். அந்த அவந்தி தேசம், அதில் தானே மகாகாளேஸ்வர் இருக்கார், உஜ்ஜயினி மகாகாளேஸ்வர். அவரோட பரம பக்தராக இருக்கக்கூடிய ராஜா.
அந்த ராஜாவோட பிள்ளை தான் இந்த சிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பையன் அப்படின்னு அப்புறம் தெரியறது. அந்த ராஜா எங்காச்சு என்னாச்சு, ஒரு ராஜகுமாரன் எதுக்கு இப்படி காட்டில் வந்து மலை குகையில் இருக்கணும்? அவருக்கு புரியல. அரண்மனையிலாம் இருக்கணும், எத்தனை பேர் சூழ எத்தனை வேலையாட்கள் சூழ இருக்க வேண்டியவன் இப்படி தன்னந்தனியாக காட்டு குகையில் இருக்கான். போராத்துக்கு பக்கத்தில் ஒரு சிங்கம் வேறு பாதுகாப்பாக இருக்குது. இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததா இவர் பார்த்தார். அந்த அவந்தி தேசத்து ராஜா, அந்த அவந்தி தேசத்து ராஜா என்ன அப்படின்னு இவர் யோஜனை பண்ணி ஞான திருஷ்டியில் பார்க்குறதே சிவபக்தராக இருந்ததுனால அங்கே இருந்து அவந்தி தேசத்திலிருந்து சிவனெல்லாம் தரிசனம் பண்ணார். தென் திசையை நோக்கி வந்தார். குறிப்பாக தமிழ்நாடு. வடதேசத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய தமிழ்நாட்டு மேலே ஒரு ஆர்வம், ஒரு அஃபெக்ஷன் அப்படின்னா இங்கே இருக்கிற ஆலயங்கள்லாம். அதனால் இங்கே வந்து யாத்திரைக்கு வந்துட்டார் ராஜா, அவந்தி ராஜா. இங்கே இருக்கிற ஆலயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு வந்துட்டார். இப்படி பார்த்துன்னு ஒவ்வொரு ஊராக பார்த்துட்டு ஒவ்வொரு ஆலயத்தையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு தியாகேஸ்வர்கிட்ட வர, ஆரூருக்கு வர. ஆரூரில் பார்த்தா அவருக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அந்த தியாகேஸ்வர் மேலே அப்படி அளவில்லாத பக்தி வந்துடுறது. அதனால் அங்கேயே இருக்கணும் அப்படின்னு இருந்துட்டுருக்கு. இது தெரிஞ்சது அவந்தி ராஜா வந்திருக்கான்னு. தே சோழ ராஜா என்ன பண்ணார், அவரை வரவேற்று உபச்சாரம் பண்ணி தன்னோட அரண்மனையில் தங்க வச்சு தனம் ஆலயத்துக்கு அழிச்சுன்னு போய் தரிசனம் பண்ணி இப்படியே இருக்குது. இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு. இங்கே இந்த அவந்தி ராஜா தென் திசையை நோக்கி வந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சோன்னே கொள்ளையர்கள்லாம் என்ன பண்ணினா அங்கே அவரோட அரண்மனைக்கு மாளிகையில் பூந்து கொள்ளையடிச்சா. கொள்ளையடித்து எல்லாத்தையும் சூறையாடுறா. சூறையாடிட்டு இதுங்கிறதே அப்போது இந்த குழந்தை தப்பிச்சுன்னு ஓடி போகிறது. ராணி குழந்தை எல்லாரும் உயிர் தப்பினா போரும்னு அவாவ ஒரு திசையாக ஓடி போயிட்டா. அப்படி ஓடி வருதான் இந்த காட்டுக்கு இந்த குழந்தை ஓடி வந்துடுத்து. அங்கே வந்தா பார்த்தார் காளேஸ்வர், மகா காளேஸ்வர் சிவபெருமான். இப்படி நம்மள்கிட்ட பரம பக்தனாக இருக்கக்கூடிய அவந்தி ராஜா, அந்த ராஜாவோட வாரிசு விதிவசத்தினால இப்படி நடந்திருக்கு. அதனால் இந்த குழந்தையை காக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அரசனையும் காக்க வேண்டியது, குழந்தையும் காக்க வேண்டியது, இன்னும் எல்லாரையும் காக்க வேண்டியது அவரோட பொறுப்பு. அதனால என்ன பண்ணார் சிவபெருமான் அப்படின்னு, இந்த காட்டில் இந்த குகையில் இந்த குழந்தை பத்திரமா இருக்க முடியுமா, ஒரு சிங்கம், அங்கே காட்டில் சிங்கங்கள்லாம் இருக்கே, அந்த சிங்கத்துக்கு இவர் ஒரு உணர்வை கொடுத்தார். அதுக்கு அதாவது ஆவிர் பவிக்கிறது அப்படிம்பா. இப்போ ஒருத்தர் மேலே சாமி வந்துருத்தோ அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவள் திடீர்னு ஆட ஆரம்பிச்சிடுறாரு. அதை போல் காட்டில் இருந்த விலங்கான இந்த சிங்கத்துக்குள்ளே சிவபெருமானோட சாநித்தியம் பூந்துது. அவரோட அன்பு பூந்ததுன்னா கேட்பானே. அப்புறம் இந்த சிங்கமே பாதுகாப்பாக எடுத்து இந்த குழந்தைக்கு.
இந்த சிங்கம் என்னெல்லாம் பண்ணுறது அப்படின்னா ஆச்சரியமாக இது வேளா வேளைக்கு இந்த குழந்தைக்கு உணவுக்கு என்னென்ன வேணுமோ காட்டில் கிடைக்குமோ அந்த பழங்கள் கிழங்குகளை கொண்டு கொடுக்கறது. இந்த வேறு ஒன்றும் பிராணிகள்லாம் வந்து இந்த குழந்தைக்கு ஏதானும் தொந்தரவு கொடுக்காத இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணின்னு இருக்கு. இது தெரிஞ்சது ஞான திருஷ்டியில் நாரதருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். சிவபெருமான் நினச்சி உருகினார். எங்கே இருந்தாலும் எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் அதுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரத்தே, இடர்னு வரத்தே, அதை போக்குறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு நீ என்னென்னலாம் பண்ணுற, எப்படி எல்லாம் வந்து வேலை செய்கிற, எப்படி இல்லாமல் எந்த உருவத்தில் வேணாலும் வர, எப்படி வேணாலும் வர, யார் மூலியமாக வேணாலும் வர அப்படின்னு நாரதர் ரொம்ப சந்தோஷப்பட்டு பக்தி பெருக்கோட என்ன பண்ண, இப்படி அருள் செஞ்சுன்னு இருக்கிற அங்கே திருவாரூர் தியாகேஸ்வரை வந்து தானும் பார்க்கணும்ட்டு நேராக அங்கேருந்து அந்த வெந்தியமலை சாரல்லேருந்து ஆரூருக்கு வந்தார். ஆரூருக்கு வந்து பார்த்தா தியாகராஜர் சந்நிதியில் ரெண்டு ராஜாக்களும் நின்றுருக்கா, சோழ ராஜா, அவந்தி தேசத்து ராஜா. நாரதர் வந்திருக்கார் அப்படின்னா உடனே ராஜாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்போது நாரதர் சொல்கிறார், நீங்கள் சிவபெருமான தரிசனம் பண்ணும் அப்படின்னு ஆலயங்களுக்கு போகணும்னு நாட்டை விட்டுட்டு வந்துட்ட, நாட்டை விட்டுட்டு வந்ததோடு இல்லை, மனைவி குழந்தைகளும் வீட்டையும் விட்டுட்டு வந்திருக்க, இவ்வளவு பக்தி உனக்கு. ஆனால் அங்கே அப்படி நடந்திருக்கு. நடந்ததே வழிய நீ விட்டுட்டு வந்தால் கூட நீ பக்தி பண்ணுற சிவபெருமான் விடலை அவர்களை. உன் குழந்தைக்கு இப்படி ஒரு சிங்கம் காப்பாத்தின்னு இருக்கு அப்படின்லாம் சொன்னால் ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதல்ல கஷ்டமாக இருந்தது, ஆஹா நம்ம நாட்டில் இல்லாத போது எப்படிலாம் நடக்கிறது அப்படின்ட்டு, இவ்வளோ கஷ்டங்கள் வந்துடுத்தே அப்படின்னு. உடனே என்ன பண்ணார், சோழ ராஜாட்ட உத்தரவு வாங்கிட்டு தன்னோட அவந்தி தேசத்துக்கு வரார். எவ்வளவு சீக்கிரம் வர முடியும் வந்தார். வந்து பார்த்தா இவர் நேரே இவர் மாளிகைக்கு தானே வர முடியும். வந்தால் அங்கே என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த சிங்கத்து மேலே இந்த ராஜகுமாரன் உட்காந்துன்னு வந்துன்னு இருக்கான். எங்கேயோ போன மனைவி பட்டத்து ராணி வந்தால் எல்லாரும் பிரிஞ்சு போனவா எல்லாரும் இப்போது ஒன்றா சேர்றா. சிங்கத்து மேலே தூக்கிண்டு வருது இந்த குழந்தையை தூக்கிண்டு. பார்க்குறவாளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது, என்ன சிங்கத்து மேலே அந்த குழந்தையும் பயம் இல்லாத உட்காந்துட்டுருக்கு, சிங்கமும் இவ்வளவு கருணையோடு இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ராஜாட்ட எல்லாத்தையும் சேர்க்க தன்னோட குழந்தை இன்னும் மனைவி ராஜ்யம் எல்லாம் வந்தது. இப்போ ராஜா வந்து அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணி தேசத்தை பழையபடி காப்பாற்ற ஆரம்பித்தார் அப்படின்னு தெரியுது. இப்போ ராஜா ரொம்ப இன்னும் பக்தி ஜாஸ்தியாகிடுத்து மகாகாளேஸ்வரர் மேலே.
நாம் தான் இப்படி ஏதோ போயிட்டோம் அப்படின்னா தரிசனம் பண்ணுங்கிற ஒரு ஆர்வத்தில் போயிட்டோம். ஆனால் நம்ம இல்லாத போதும் நமது தேசத்துக்கு நமது குடும்பத்திற்கு ஒரு கஷ்டம் வருத்தே, நாம் வணங்குற தெய்வம் எப்படி தான் பொறுப்பு எடுத்துன்னு அதை காக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதுவும் ஒரு சிங்க வடிவத்திலேயே வந்து ஒரு சிங்கமாக இருந்து காப்பாத்திருக்கு அப்படின்னா இதுதான் தேவர்களோட சிங்கமாக இருக்குது, தெய்வத்திலேயே சிங்கமாக இருக்குது அப்படின்னு தெரியுது. இப்படி ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் எல்லா வடிவத்திலையும் எந்த வடிவத்தில் வேணால் வந்து காப்பாற்றலாம். அதனால்தான் அவர்களை நாம் பக்தி பண்ணணும் பக்தி பண்ணணும் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட பக்தியே அவர்களை நாம் இருக்கிற இடத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அழிச்சுன்னு வந்துடுது. அப்படி சிங்கமாக இருக்கக்கூடியவர் எண்ணூற்றி முப்பத்தாறாவது திருநாமத்தில் எப்படி இருக்காருன்னு சொல்கிறதே ஓம் ககுபாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா திசைகளாக இருக்கக்கூடியவர். நமக்கு தெரிஞ்சு நாலு திசை, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு அப்படின்னு. இன்னும் அதுக்கு நடுப்புற இருக்கிறதெல்லாம் பார்த்தா தென்கிழக்கு தென்மேற்கு வடகிழக்கு வடமேற்கு அப்படின்லாம் சொல்கிறோம். இப்படி எட்டு திசை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சேர்த்து என்ன அப்படின்னார், ஆகாயம் கீழே அப்படின்னு பத்து திசை பத்து திசை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. நம்மளை சுற்றி பார்த்தா இந்த டைரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திசைகள்லாம் இதுக்குள்ளே அடக்கம். அப்படி இருக்கக்கூடிய அந்த திசைகளாக யார் இருக்கான்னு பரம்பொருள் தான் இருக்கார், சிவபெருமான் தான் இருக்கார். அப்படின்னா அப்போ என்ன பொருள் அப்படின்னு, இவர் இங்கே தான் இருக்கார், அங்கே தான் இருக்கார், இந்த பக்கம்தான் இருக்கார், அந்த பக்கம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, எங்கும் நிறைஞ்சிருக்கார். நீக்கமர எல்லா இடத்துலையும் அவர் நிரம்பி இருக்கார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. சதாசிவ பிரம்மேந்திர அப்படிங்கிற மகான் சிவபெருமானை பற்றி ஸ்துதி பண்ணுறதே சொல்கிறார், நீ எல்லா திசையிலையும் நிரம்பி இருக்கக்கூடிய பூர்ணமாக இருக்கக்கூடிய உனக்கு நான் எப்படி பூஜை பண்ணுவேன், எந்த திசையை பார்த்து பண்ணுறது பண்ணுவேன்? நான் ஏதோ கிழக்கு திசையை பார்த்துருந்தேன்னா உனக்கு முது பின்பக்கம் இருக்கிற மேற்கு திசையில் இருக்கக்கூடிய உனக்கு நான் பின்பக்கத்தை காமிச்சு தோஷம் வரலாம். நீ இப்படி திசைகளையே ஆடையா உடையவனுக்கு திகம்பரன்னு பேர். அப்படி திசைகளையே ஆடையா உடையவனுக்கு நாம் இனிமேல் ஒரு எட்டு மணி வேஷ்டியை சாத்தினேன்னா ஒரு புடவையை சாத்தினா அது போருமா? இப்படி திசைகளாகவே இருக்கிற உனக்கு நான் ஒரு குடம் பாலை ஊற்றினா போருமா, தண்ணியை ஊற்றினா போருமா? உனக்கு என்ன பண்ணினா பூஜை பூர்த்தி ஆகும்? நீனும் எங்கேயும் எல்லா திசையிலையும் வியாபிச்சிருக்க. அதை விட ஆச்சரியமாக சொல்கிறார், உனக்கு நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னா, உனக்கு வணக்கம் தெரிவிக்கணும் நமஸ்காரம் பண்ணலான்னா நான் எந்த பக்கத்தை திசையை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறது? இப்போ கிழக்க பார்த்து பண்ணினேன்னா மேற்க இருக்கிற உனக்கு காலை நீட்டினா தோஷம் வரும்.
வடக்க பார்த்து பண்ணினா தெற்கு இருக்கிற உனக்கு காலை நீட்டின தோஷம் வரும். அதனால் நீ இப்படி எல்லா இடத்துலையும் எல்லா திசைகளும் நிரம்பி இருக்கிற உனக்கு எப்படி பூஜை பண்ணுவேங்கிறதே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படி எல்லா எங்கும் பரவி இருக்கக்கூடிய பரம்பொருளுங்கிறதுனால ககுபாய நமஹான்னு சொல்லியிருக்கு. அப்படி நிரம்பி இருக்கிற அந்த பரம்பொருளோட பெருமைகள் என்னங்கிறத இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.